வச்சு இரு பொம்பளை பிள்ளைங்க வர வச்சு அடிக்கிறீங்க.
ஆமா.
நான் எங்களுக்கு கை இல்லையா அடிக்கிறதுக்கா?
ஏ அட்ரா அட்ரா அட்ரா.
கை இல்லையா எனக்கா? தப்பாயிடும், தப்பாகும்.
என்ன?
ஏன்னா நான் வந்து உங்க ரூமுக்கு வந்துட்டேன். அதுவே தப்பு.
இப்ப தெரியுதா? தெரியுதா?
பொம்பளை வயசு பிள்ளைங்க ரூமுக்கு வந்தது தப்பு.
தெரியுதா?
நான் வெளியே தான் இருந்து பேசுறேன். இரு அன்னைக்கு, இரு அன்னைக்கு.
போலீஸ் ஃபோன் பண்ணிட்டியா? இவன் எப்படி பொம்பளை பிள்ளைங்க அங்க இருக்க ரூமுக்கு இவன் எப்படி வந்து உள்ள வந்தான் பாரு.
இரு இரு, நான் இப்ப வெளியே தான் இருந்தேன். நீங்க என்ன பண்ணீங்க?
ஃபர்ஸ்ட் இது எடுத்துக்கே நீ வருது தப்பு.
இது என் ஃப்ரெண்டு வீடு.
எல்லாம் ஃப்ரெண்டு விடுனா ஃப்ரெண்டு இந்த இடத்துல இல்ல.
இப்ப இப்ப பிரபு கூப்பிட்டா, இப்ப பிரபு கூப்பிட்டா, இப்ப பிரபு கூப்பிட்டா, கூப்பிட்டா சரி, இப்ப கூப்பிட்டு வரேன்.
உன் ஃப்ரெண்டு உன் பொண்டாட்டி படுக்க. கூப்பிடுறா. கூப்பிடுறா. இரு. ஏன் ஏன் ஏன்
ஏய், இதை கூப்பிட்டு வரேன். ஏய், கை வைக்காத.
சொல்லு, உன் ஃப்ரெண்டு
சரி,
பொண்டாட்டி பொண்டாட்டி படுக்க வைப்பியா உன் பொண்டாட்டி?
இப்போ இந்த ரூம் விட்டு நான் காலி பண்றேன் பாரு. நான் யாரு?
எதுக்குடா? எதுக்குடா?
ஏய், என்ன செருப்பால அடிப்பேன்.
இன்னும் இன்னும் அடா அட சரி.
பொம்பளை.
ஏய், என்ன என்ன? ஏன் கதை திறந்துடா சொல்லு அவனை. என்ன?
ஏய் அக்கா அக்கா அக்கா.
அக்கா, எப்படி ஆடுறது?
கதை திறந்து. இரு இரு, கதவு திற.
கூப்பிட்டு அசிங்கப்படுத்துறீங்களா?
ஏன் லாக் பண்ணு. இது வரைக்கும் நீ போகவே முடியாது. இது வரைக்கும் நீ மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு, இதோட விட்டுறோம்.
யாரு?
நீ மன்னிப்பு கேளு.
யார்? நான் கதவு
இதுக்கப்புறம் எங்க இதுல கதவு திறக்கிறோம்.
கதவு
இதுக்கப்புறம் இடைஞ்சலுக்கு வர மாட்டேன் சொல்லு. கதவு திறக்காத.
இதுக்கு மேலே தான் இருக்கு உங்களுக்கு ஆட்டம். இந்த ரூம்ல நீங்க நாளைக்கே காலி பண்ணுங்க. வச்சு இரு பொம்பளை பிள்ளைங்க வர வச்சு அடிக்கிறீங்க.
ஆமா.
நான் எங்களுக்கு கை இல்லையா அடிக்கிறதுக்கா?
ஏ அட்ரா அட்ரா அட்ரா.
கை இல்லையா எனக்கா? தப்பாயிடும், தப்பாகும்.
என்ன?
ஏன்னா நான் வந்து உங்க ரூமுக்கு வந்துட்டேன். அதுவே தப்பு.
இப்ப தெரியுதா? தெரியுதா?
பொம்பளை வயசு பிள்ளைங்க ரூமுக்கு வந்தது தப்பு.
தெரியுதா?
நான் வெளியே தான் இருந்து பேசுறேன். இரு அன்னைக்கு, இரு அன்னைக்கு.
போலீஸ் ஃபோன் பண்ணிட்டியா? இவன் எப்படி பொம்பளை பிள்ளைங்க அங்க இருக்க ரூமுக்கு இவன் எப்படி வந்து உள்ள வந்தான் பாரு.
இரு இரு, நான் இப்ப வெளியே தான் இருந்தேன். நீங்க என்ன பண்ணீங்க?
ஃபர்ஸ்ட் இது எடுத்துக்கே நீ வருது தப்பு.
இது என் ஃப்ரெண்டு வீடு.
எல்லாம் ஃப்ரெண்டு விடுனா ஃப்ரெண்டு இந்த இடத்துல இல்ல.
இப்ப இப்ப பிரபு கூப்பிட்டா, இப்ப பிரபு கூப்பிட்டா, இப்ப பிரபு கூப்பிட்டா, கூப்பிட்டா சரி, இப்ப கூப்பிட்டு வரேன்.
உன் ஃப்ரெண்டு உன் பொண்டாட்டி படுக்க. கூப்பிடுறா. கூப்பிடுறா. இரு. ஏன் ஏன் ஏன்
ஏய், இதை கூப்பிட்டு வரேன். ஏய், கை வைக்காத.
சொல்லு, உன் ஃப்ரெண்டு
சரி,
பொண்டாட்டி பொண்டாட்டி படுக்க வைப்பியா உன் பொண்டாட்டி?
இப்போ இந்த ரூம் விட்டு நான் காலி பண்றேன் பாரு. நான் யாரு?
எதுக்குடா? எதுக்குடா?
ஏய், என்ன செருப்பால அடிப்பேன்.
இன்னும் இன்னும் அடா அட சரி.
பொம்பளை.
ஏய், என்ன என்ன? ஏன் கதை திறந்துடா சொல்லு அவனை. என்ன?
ஏய் அக்கா அக்கா அக்கா.
கதை திறந்து.
எப்படி ஆடுறது?
இரு இரு, கதவு திற.
கூப்பிட்டு அசிங்கப்படுத்துறீங்களா?
ஏன் லாக் பண்ணு. இது வரைக்கும் நீ போகவே முடியாது. இது வரைக்கும் நீ மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு, இதோட விட்டுறோம்.
யாரு?
நீ மன்னிப்பு கேளு.
யார்? நான் கதவு
இதுக்கப்புறம் எங்க இதுல கதவு திறக்கிறோம்.
கதவு
இதுக்கப்புறம் இடைஞ்சலுக்கு வர மாட்டேன் சொல்லு. கதவு திறக்காத.
இதுக்கு மேலே தான் இருக்கு உங்களுக்கு ஆட்டம். இந்த ரூம்ல நீங்க நாளைக்கே காலி பண்ணுங்க.